நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சின்ன video தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாடோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து கன்று போட்டு அறுபத்தி ரெண்டு நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு நான்கு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு மூணு லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை திறனுக்கு வந்து கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையுமே இல்லைங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. பின்வரும் வீடியோவில் மாட்டோட பால் கறவை வந்து கறந்து காமிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு குணமாக நிற்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு விடுங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலோட WhatsApp group link வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க.
கறவை கறக்கும் video
விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம்.
அதான் காட்டிக்கிட்டு இருக்கேன்.
நன்றி, வணக்கம்.
ம்.